Hi guys, பியாண்ட் சார்பாக வணக்கங்கள். இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைனை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி சீசன் வரலும் பார்த்தீங்கன்னா, அதாவது சீசன் எயிட் வரலும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்ட் கண்டஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச முகமாக தான் இருக்கும். சீரியல் ஆக்டர்ஸ் இல்லை மூவி ஆக்டர்ஸ் இல்லை மியூசிஷியன்ஸ் இல்லை யூடியூபர்ஸ், இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்க முகம் தெரிஞ்ச கண்டஸ்டன்ஸ் தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தெரியாத முகமாக இருக்கும். அதுவும் அவங்க முடிச்சு போகும்போது தெரிஞ்ச முகமாக மாறிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சீசன் எயிட் வரலுமே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த சீசன் நைன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எட்டு சீசனோட ரொம்ப டோட்டல் டிஃப்ரென்ஸாக இருக்குது. டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா உங்களுக்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த கண்டஸ்டன்ட்டில் நைன்ட்டி பர்சன்ட் முகம் யாருக்குமே தெரியாது, டென் பர்சன்ட் முகம் தான் தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட முகம் நம்மளுக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ஸ்டார்னு சொல்கிறாங்களே, வாட்டர் மிலன் ஸ்டார், அவரே வந்து ஒரு பெரிய பிரபலமாயிட்டு இருக்கார் இப்போ. அந்த நிலைமையில வந்து இந்த பிக் பாஸ் சீசன் நைன் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. வாட்டர் மிலன் ஸ்டார் அந்த திவாகர் அம்மா, அரோரா அம்மா, அப்புறம் அந்த ரம்யா அம்மா, அப்புறம் அந்த யார் அந்த மந்திரவாதி, அவன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியல, அவன் அவன் ஒரு பிரபலமா. ஸோ இந்த மாதிரி இந்த பிக் பாஸ் சீசன் நைன் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களே வந்து பிரபலம்னு சொல்கிற அளவுக்கு பெரிய சீசன் ஆகிட்டு இருக்கு. பிக் பாஸ் எந்த நிலைமையில போயிட்டு இருக்குன்றதே தெரியல நம்மளுக்கு. பிக் பாஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு எந்த லெவலில் போயிட்டு இருந்த பிக் பாஸ், பெரிய பெரிய ஸ்டார் உருவாக்குன பிக் பாஸ், பெரிய பெரிய ஸ்டார் கண்டஸ்டண்டாக வந்த பிக் பாஸ் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் நைன் முற்றிலுமாகவே தலைகீழாக இருக்குது. ஸோ இதனால் பிக் பாஸ் வந்து மக்களுக்கு என்ன சொல்ல போகுது, சொசைட்டிக்கு என்ன வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண போகுது, அந்த கண்டஸ்டன்ட்னால என்ன எக்ஸ்பிரஸ் போகுது, சொசைட்டிக்கு என்ன எக்ஸ்பிரஸ் பண்ண போகுதுன்றது நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து கொஷின் மார்க்காக இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டை பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலன் ஸ்டார் திவாகர். அவர் அவருக்கு ஃபஸ்ட்டு எதுக்கு வந்து வாட்டர் மிலன் ஸ்டார்னு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஸ்டாரோட மீனிங்கே இல்லாமல் போச்சு. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஸ்டார்னு கொடுக்குறதுனால ஸ்டாரோட மீனிங்கே இல்லாமல் போயிடுச்சு. வந்து ஏதோ ரெண்டு கஜினி படத்தில் சூர்யா பண்ண மாதிரி வாட்டர் மிலன் சாப்பிட்ற மாதிரி ஏதோ ரெண்டு ஸ்டைலை பண்ணான், யூடியூப்பில் கோமாளித்தனமும் பண்ணான், உடனே அவன் வந்து வாட்டர் மிலன் ஸ்டார்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டாங்க. அதே பேரோட இப்போ பிக் பாஸ் வேறு தெரியும். இதில் வந்து என்னமோ பெரிய நாற்பது வருஷம் சினிஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி சினிஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து அசிங்கமாக பேசுறது எல்லாமே இவனுக்கே தெரிஞ்ச மாதிரி வந்து அங்கே ப்ரெஸ் மீட்டில் வந்து சீனியர்ஸுங்கெல்லாம் அசிங்கமாக வந்து பேசுறது எல்லாம் இவனுக்கே தெரிஞ்ச மாதிரி. சினிஃபீல்டை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? ஃபஸ்ட்டு சினிஃபீல்டை பற்றி ஒரு ஆறு மாதம் வந்திருப்பியா நீ, இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பியா? உனக்கு என்ன தெரியும் சினிஃபீல்டை பற்றி? உனக்கு என்ன தெரியும் நடிப்பை பற்றி? சும்மா ரெண்டு வாட்டர் மேலனை வச்சு நடிக்க தெரியாமல் சூர்யாலாம் பார்த்தா சூர்யா எத்தனை வாட்டி ஒன்று திட்டிருப்பாங்க திட்டிருப்பாரோ தெரியல.
உங்களால் ஆளுங்கனால, உங்களை மாதிரி ஆளுங்க ஆளுங்கனால டோட்டல் கலைத்துறையாக ரொம்ப ஒஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பேர் வந்து சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு சென்னையில் எந்தெந்த ஊரில் இருந்தோ வந்து சென்னைக்கு வந்து ஏதோ ஒரு சான்ஸ் கிடைக்காதா நம்மளோட திறமையை ப்ரூவ் பண்ணுறதுக்குன்ட்டு எவ்வளோ கஷ்டப்படுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் தேடி எடுத்து இந்த பிக் பாஸ் வந்து கண்டஸ்டண்ட்டாக போடக்கூடாதா? எவ்வளோ திறமை இருக்குது, அந்த திறமை வந்து டிவியில் காட்டினாங்கன்னா அது எவ்வளோ பேர் அதை பார்த்து எவ்வளோ எவ்வளோ பேர் இன்ஸ்பயர் ஆவாங்க, எவ்வளோ நல்ல வழியில் போவாங்க. ஸோ அதையெல்லாம் பண்ணாமல் இவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனை வந்து கண்டஸ்டண்ட்டாக எடுத்துட்டு அது இல்லாமல் பேர் வேறு வாட்டர் மில்லன் ஸ்டார்னு வேறு மைக்கில் வந்து போட்டு அனுப்பிச்சிருக்கீங்க. இதனால என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள் மக்கள்? ஸோ அடுத்த ஆள் வரணும், அரோரா. அவளை உங்களுக்கு எத்தனை பேர், அவளை வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல எனக்கு. ஸோ அவளோட சோஷியல் மீடியாவில் போய் பாருங்கள், இன்ஸ்டாகிராமில் எடுத்து பாருங்கள், அவளோட பேர் அரோரான்னு போடுங்க வரும். எவ்வளோ ஒரு கன்றாவடித்தனமான, எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஆபாச வீடியோஸ், ஆபாச பிக்சர்ஸ் மட்டும்தான் அவளோட சோஷியல் மீடியா பக்கத்தில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இருக்காது, அவளுக்கு தான் இருக்கும். த்ரீ பீஸு டூ பீஸு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு அரைகுறையாக வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி க்ரியேட் பண்ணிவிட்டு இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கட்டினீங்கன்னா சிக்ஸ் மந்த் இல்லை ஒன் மந்த் இல்லைனா ஒன் இயர் இந்த மாதிரி இவ்வளோ அமௌண்ட் கட்டினீங்கன்னா இவ்வளோ நாள் நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்துக்கலாம், இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் என்னோடய உடம்பை பார்த்துக்கலாம், அசிங்கத்தை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆபாச ஃபோட்டோ ஷூட் வீடியோ ஷூட் பண்ணி அவரோட சோஷியல் வலைத்தளத்தில் போடுறது தான் வந்து அரோரா. அவளை நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக எடுத்திருக்கீங்க. அவளை வச்சு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? சொசைட்டியில் வந்து ஆபாசத்தை திணிக்க போகிறீங்களா? சொசைட்டியில் ஆபாசத்தை திணிக்க போகிறீங்களா அவளை வச்சு? நெக்ஸ்ட் ஃபியூச்சர் ஜென்ரேஷன்லாம் வராங்க, இவளை பார்த்து எவ்வளோ பேர் இன்ஸ்பயர் ஆகி ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம ஆபாச வீடியோ போட்டால் நம்மளை வந்து பிக் பாஸில் கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பிரபலமான ஒரு இதில் மீடியாவில் கூப்பிடுவாங்க, ஷோஸில் கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு எவ்வளோ பேர் இவ்வளோ பார்த்து மாற மாட்டாங்க. இன்னைய தேதி வரல எவ்வளோ பேர் மாறி இருப்பாங்க, மாறிட்டே இருப்பாங்க அவளை பார்த்து. ஸோ இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்லாம் எதுக்கு எடுக்கிறாங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியல. அவ்வளோ ஒரு ஆபாசம் அவளோட ஃபேஸ்புக்கு வலைதளத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆபாசமாக இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு கண்டஸ்டண்ட்டாக போட்டிருக்கீங்க, வேறு ஆளே கிடைக்கலையா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, வேறு ஆளே கிடைக்கலையா? அவ்வளோ போட்டு வச்சிருக்கீங்க. நெக்ஸ்ட் அவன் மந்திரவாதி, அவன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியல. அவன் பண்ணுற அசிங்கம் அவ்வளோ அசிங்கம், அவ்வளோ அசிங்கமாக சோஷியல் மீடியாவில் அவ்வளோ கேவலமாக பண்ணிட்டு தெரியும். அவனு ஒரு ஆளுன்னு சொல்லி அவனு ஒரு கண்டஸ்டண்ட்டாக போட்டு வச்சிருக்கீங்க. என்னதான் சொல்ல வர போறீங்க இந்த பிக் பாஸ் நைனை வச்சு? என்ன நீங்கள் மக்களுக்கு சொல்ல வர போறீங்க? இந்த மாதிரி வந்து கோமாளித்தனமாக வந்து ஃபேஸ்புக்கில் மீடியாவில் இந்த மாதிரி பண்ணிட்டு ஆறு மாதம் ஒரு வருஷம் மூணு மாதம் பண்ணிட்டு இருக்கவங்கள கோமாளித்தனமாக எவன் ஷார்ட் டைமில் பப்ளிசிட்டி ஆகணும்னா அவனை தூக்கி பிக் பாஸில் போட்டுடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கீங்களா என்னன்னு தெரியல. அப்போ திறமைக்கெல்லாம் இங்கே வந்து வாய்ப்பே இல்லையா?
எவ்வளோ பேர் திறமையை வச்சுட்டு ஏங்கிட்டு இருக்காங்க. திறமைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே இங்கே இங்கே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் இந்த சீசன் நைனில் பண்ணியிருக்கீங்களே, இதனோட விளைவு வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து மக்கள் மூலியமாக சந்திப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களை நீங்கள் வந்து சீசன் நைன் வந்து முற்றிலுமாக புரை புறக்கணிக்கணும். இவங்க வந்து டிஆர்பிக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் ஆகுது. டிஆர்பிக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்க. இவங்க திறமையை வந்து உருவாக்கணுன்றதுலாம் இவங்களோட கான்செப்ட் கிடையாது. டிஆர்பிக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த சீசன் நைனோட செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டோட்டல் டிஆர்பி தான். ஸோ எல்லா மக்களும் வந்து பிக் பாஸ் சீசன் நைனை புறக்கணிச்சோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களோட சேனல் டிஆர்பி ஹண்ட்ரட் பர்சன்ட் குறையும். சேனலில் குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷோவும் குறையும். ஸோ இதன் மூலியமாக தான் நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஸோ அடுத்ததான் அவர் ரம்யா ரம்யா அவளோட சோஷியல் மீடியாவில் போய் பாருங்க. டூ பீஸ் போட்டுட்டு அவளும் வந்து ஆபாசமான நடனம் நடனம் ஆடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது, இவளை வந்து எடுத்துருக்காங்க. இதனால என்ன தெரிவி அவங்கள வச்சு நீங்கள் என்ன தெரிவிக்க போறீங்க? அவங்க ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் ஆபாசத்தை பரப்பிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இப்போது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வீட்டில் கூப்பிட்டு வந்துட்டு ஆபாசத்தை தான் பரப்ப போறீங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கள வச்சு அதுதான் பண்ண முடியும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களோட ஃபுல் டைமே அதே தான் வேலை. இங்கே வந்தாலும் அதுதான் பண்ண போகிறாங்க. எவ்வளோ திறமையான ஆள் இருக்காங்க, எவ்வளோ எக்ஸாம்பிளாக அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஜென்ரேஷன் வந்து பாசிட்டிவ் ஜென்ரேஷனாக நோக்கி டெவலப் ஆகிற ஜென்ரேஷனை நீங்கள் கொண்டு வரதை விட்டுட்டு இந்த மாதிரி அசிங்கமாக ஆபாசமாக டான்ஸ் ஆடுறது, ஃபோட்டோ ஷூட் போடுறது, அசிங்கமாக வந்து கேவலமாக வந்து ஒரு ஃபோனை வச்சுட்டு வீடியோ போட்டு பேசுறது, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நீங்கள் சீசன் நைனில் எடுத்தீங்கன்னா சொசைட்டி என்ன ஆகும்? ஸோ மக்களே, நீங்கள் தான் வந்து ரொம்ப அவேராக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஷோஸ் எல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, வளர வளரக்கூடிய பொண்ணுங்க இருப்பாங்க, காலேஜ் போகிற பொண்ணுங்க இருப்பாங்க, ஸ்கூல் போகிற பொண்ணு இருப்பாங்க, சின்ன பசங்க இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு என்ன தெரியும்? சின்ன வயசில் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம அட்வைஸ் பண்ணாலும் அது தப்பாக தான் அவங்க நினைப்பாங்க. மீடியாவில் என்ன வருதோ அதுதான் இப்போ வந்து அது மீரா மீடியா வந்து மிரர் மாதிரி தான். அதே மாதிரி பா பார்த்து தான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வர ஜென்ரேஷன். ஏன்னா கையிலே எல்லா கையிலுமே சின்ன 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 வயசுலேயே ஒரு ஒரு ஃபோன் வச்சுக்கிறாங்க. ஃபோனில் தான் இப்போ எல்லாமே நடக்குது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களே, இதை அவேர் அவேர்னஸாக நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷோஸ் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிர்க்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தவிர்த்துடுங்க. இதுதான் நான் வந்து இந்த பதிவில் வந்து சொல்ல போகிறது சொல்ல போகிறது. ஸோ சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் வந்து டைம் பாஸுக்கு தான் பார்க்க போகிறோம், சும்மா இருக்க ஃப்ரீ டைமில் பார்க்க போகிறோம்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுதான் நாளைக்கு வந்து நம்மளுக்கே பெரிய நெகட்டிவாக வந்து மாறப்போகுது. ஸோ இதனால் இந்த மாதிரி ஷோஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் தவிர்க்கணும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.